வணக்கம் நண்பர்களே. நேற்று எபிசோடுக்கு சரியான பதில் சொல்லி அந்த அதிர்ஷ்டசாலி மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அக்ஷால், ரிஷ்மிதா அண்ட் மதன்குமார். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்களும் நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்ட்டாக வரணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. அந்த மூணு பேரில் நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னா சீக்கிரம் பதில சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்துக்கு காதலுக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். கல்யாண வீடு மாதிரியா இருக்கு, ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. அடே ராசே, ராசே, லதா.
ஆத்தா எதுக்கு கூப்பிட்ட, என்ன விஷயம்?
அடே ராசே, நாளை ஒரு பொழுது கழிஞ்சா கல்யாணம், நாளை மறுநாள் கல்யாணம். வீடை பாரு எப்படி கிடக்குதுன்னு. ஒரு பந்தல போடுவோம், வாழை மரத்தை கட்டுவோம்லாம் இல்ல, இப்படி வச்சிருக்கீங்க நீங்க வீட்டை.
ஆத்தா எனக்கு தெரியாது ஆத்தா, மதன் கிட்ட தான் சொல்லியிருக்கேன் பந்தல போட சொல்லி, இன்னும் அவனை காணோம்.
ஆமாத்த, அவருக்கு நேத்தே சொல்லிட்டாரு, நம்ம மதன் தான் பந்தெல்லாம் கட்ட ஆள் கூட்டிட்டு வரேன்னு சொன்னான், வந்துருவான் இப்ப. பந்தெல்லாம் அஞ்சு நாளைக்கு முன்னாடியே கட்டியிருக்கணும். நீங்க என்னன்னா ஒரு பொழுதுதான் இருக்கு இப்ப கட்டிட்டு இருக்கீங்க. ஒவ்வொன்றும் எடுத்து சொல்ல வேண்டியதா உங்களுக்கு. அது சரி, மண்டபத்தை போய் பாத்தியா? ஜாமான்லாம் வந்து இறங்குதா? மண்டபத்துல எல்லாம் சரியா இருக்கா? சமையல்காரன்லாம் வந்துருவானா? அதெல்லாம் பாத்தியா இல்லையா?
ஆத்தா அதான் சரியா பாத்துட்டு இருக்கேன், நீ ஒன்னும் கவலைப்படாம இரு, உன் பேத்தி கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கும்.
ஆமாத்த. ஏய் இசை, இசை, என்ன ஆத்தா? அட கழுத, நேரம் என்ன ஆகுது? பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பலையா? என்ன ஆத்தா கீதான்ட்டு இருக்க? வாடி தலையை பின்னு வா. என்னது பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா? நான் போல போ. ஏண்டி போல, என்னாச்சு உனக்கு? போ ஆத்தா, ஊர்ல இருந்து எல்லாம் வந்திருக்காங்கல்ல, குழந்தைங்க கூட எல்லாம் நான் விளையாடணும், அக்கா கல்யாணம் வர போதுல. அடி கொன்னு புடுவேன். நாளைக்கு தான் கல்யாணம், நாளைக்கு லீவு போட்டுக்கோ, மண்டபத்துக்கு போகணும். ரெண்டு நாள் லீவ் போடுவேன், அடுத்து ஒரு நாள் மறு வீட்டுக்கு லீவ் போடுவேன், மூணு நாள் லீவ் ஆயிடும். இன்னைக்கு ஒன்றும் விசேஷம் கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. <laughs> போனா அப்பா பாருங்க, இன்னைக்கு நான் லீவ் போட்டுக்கிறேன்.
விடுலத்தா, புள்ள ஆசைப்படுதுல, லீவ் போட்டுக்கிட்டோம், அக்கா கூட இருக்கட்டும்.
அட நீங்க சும்மா இருங்கங்க, ஏற்கனவே பள்ளிக்கூடத்துக்கு நிறைய லீவு போட்டா, இன்னும் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சா இன்னும் ஒவ்வொரு விசேஷத்துக்கும் லீவு போடுவா. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது. நாளைக்கு நான் கூட சரி பொண்ணு அழைக்கலாம் வருவாங்க, லீவு போடட்டும். இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது, போடி கிளம்பு, வா தலையை பின்னு வா.
ஆமா இசைக்குட்டி, நாளைக்கு லீவ் போட்டுக்க, இன்னைக்கு ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வா போப்பா.
ஐயோ ஏன் தான் இப்படி பண்றீங்களோ? ஏன் அக்கா, இன்னைக்கு ஒரு நாள் நான் அக்கா கூட இருக்கேனே. அக்கா கூட தான் இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் என்ன பள்ளிக்கூடத்துக்கு போல என்ன, நாளையில இருந்து லீவு போட போறீல, சொன்னா கேளு, அப்புறம் உங்க மிஸ் எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுவாங்க சொல்லிட்டேன். அத தலை வலிக்குது, மெதுவா சீவு. எப்படிதான் சிக்கு விழுவுமோ உனக்கு தெரியல. நல்லா டெய்லி சிக்கு எடுத்து தான் சீவி விடுறேன், எப்படி சிக்கு விழுந்துருது, என்னதான் பண்ணுவியோ? போதும் போதும் விடு. சரி சரி, அடுப்படியில சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன், எடுத்துட்டு கிளம்பு சரியா? நாளைக்கு என்ன லீவு சொல்லிடு மிஸ் கிட்ட. சரி போறேன் சொல்றேன். ஐயா மூஞ்ச பாரு, இந்த இழு இழுத்துக்கிறா.
ராசனே ராசனே,
இந்த நம்ம மதனே வந்துட்டான். வா மதனே, வா வா. ஏன் இப்படி நேரம்?
டேய் மதனே, நாளை மறுநாள் கல்யாணம் உனக்கு தெரியாதா? இம்புட்டு நேரமா வந்து குச்சி கட்டுவோம்லாம் இல்ல, வாழை மரம் கட்டுவோன்னு எவ்வளவு கூப்பிடுறது உன்னை?
ஆத்தா அண்ணன் சொல்லிட்டாரு ஆத்தா, ஆளுங்களை கூட்டிட்டு வர வேணாமா, எல்லாம் வெளியூர்ல இருந்தாங்க பசங்கெல்லாம், அதான் கூட்டிட்டு வந்துட்டேன். அண்ணே வீட்டுல வெளியே கட்டிக்கிட்டு இருக்காங்கண்ணே, என்னென்ன வேணுமோ கட்ட சொல்லிட்டேன், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பாத்துக்கோங்க. வாழை மரமும் சொல்லிட்டே வந்து கட்டிடுவாங்க, பாட்டு போடுற செட்டும் சொல்லியிருக்கேன்.
மதனே ரொம்ப சந்தோஷம். அப்படியே சீரியல் லைட்டும் போட சொல்லிரு மதனே. மொத கல்யாணம்ல கொஞ்சம் லைட் எல்லாம் போட்டா நல்லா இருக்கும் சரியா? ரெண்டு டியூப் லைட்டும் கட்டிரு.
அக்கா என்னக்கா நீங்க சொல்லணுமா, இது நம்ம வீட்டு கல்யாணம், நான் எல்லாம் பார்த்து செய்யறேன், எல்லாத்துக்கும் செஞ்சு முடிக்கிறத விட உங்களுக்கு நல்லாவே செய்வேன். என்னண்ணே?
சரி மதனே, எம்புடின்னு சொல்லு. அட்வான்ஸ் தரவா எதுவும்?
ராசனே இப்போ ஒன்றும் வேணாம் சரியா, எல்லாம் முடியட்டும், கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சோன்னா எல்லாம் கழட்டும் போது வாங்கிக்கிறேன். இப்போ பசங்க கட்டிட்டு இருக்காங்க, ஏதாவது குறை இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் சரியா?
ரொம்ப சந்தோஷம் மதனே.
சரி நான் அப்ப நான் கிளம்புறேன். அக்கா வரேன்க்கா, ஆத்தா வரேன் ஆத்தா, ஏதாவதுனா ஃபோன் பண்ணுங்க.
சரி லதா, நான் மண்டபத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அங்க என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு வந்துடுறேன் சரியா?
லதா, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு அழைக்க வரணும். நல்ல நேரம் பார்த்து வர சொல்லு. மண்டபத்துக்கு கூட்டிட்டு போகணும் சாயங்காலத்துக்கு மேல. சொல்லிரு பொண்ணு வண்டுக்கு ஃபோன் பண்ணி, அவங்க தான் அழைக்க வரணும் தட்டு எடுத்துட்டு சரியா? ஆ சரி அத்தை, நான் சொல்லிடுறேன். ஐயோ அந்த கூல் சுரேஷுக்கு வேற அடிபட்டு கிடக்குது, எப்படி இருக்கான்னு தெரியல. புண்ணெல்லாம் ஆறிச்சா ஒன்றும் தெரியல. வீட்டுல வேற சொல்ல, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஐயோ எரியுதே எரியுதே,
நல்லா உளுந்து வாரிட்டு வந்திருக்க, எரியாம என்ன குளிருமா? சத்து சும்மா இருடா, மருந்து போட்டாதான் சரியாகும்.
எம்மா எரிச்சலா இருக்குமா, ஏம்மா இவ்வளோ மருந்து அப்புற?
அடே நாளை மறுநாள் கல்யாணம்டா உனக்கு. ஏற்கனவே அடிப்பட்ட எலியாட்டம் இருக்க, இதுல உளுந்து வாரிட்டு வந்திருக்க. மணமேடையில உட்காந்தா எல்லாம் ஓடிடுவாங்க. என்னடா பாக்குற? உண்மையை தானே சொல்றேன். அந்த குட்டச்சி மட்டும் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு மேடையில உட்காந்துருப்பா. நீ டம்மி பீஸ் ஆட்டம் தெரிய போற. மூஞ்சி முகரையும் பாரு, ஒழுங்கா அடங்கி வீட்டுல இல்லாம ஊரை சுத்தி இதெல்லாம் தேவையா?
அம்மா சரியாயிடுமா, நாளைக்கு ஒரு பொழுது ஃபுல்லா இருக்குல்ல, சரியாயிடும்.
நல்ல வேளை யாருக்கும் தெரியாம நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததெல்லாம் மறைச்சிட்டோம். இல்லைன்னா அம்புட்டு தான். அந்த கிழவிக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் பாட்டா பாடிரும். அதை விட உன் பொண்டாட்டி குட்டச்சி தமிழ்ச்செல்வி இருக்கா பாரு, அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கல்யாணத்தையே நிறுத்திடுவா. இது ஒரு சாக்கா வச்சு.
அத்தை யார்ட்டையும் சொல்ல இல்லம்மா,
யார்ட்டையும் சொல்லடா, சொல்லியிருந்தேன் இந்நேரம் எல்லாம் வந்திருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு ஒரு பொழுத சமாளிமா, நாளைக்கு கொஞ்சம் சரியாயிடும்.
என்ன பண்றது, சமாளிச்சு தானே ஆகணும்.
ஐயோ இந்த நேரத்துல ஃபோன் வருதே.
ஏ சுரேஷ், யார் அது ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது?
என் ஃப்ரெண்டு தாம்மா. சரி மருந்து போட்டது போதும், நீ போ, நான் ஃபோன் பேசுறேன்.
ஏய் இருடா, இன்னும் சத்த போட்டு விட்றேன்டா மண்டை மேலலாம்.
ஐயோ தாயே போதும் விடு, ஆளை நல்லா நிறையா அப்பிட்ட, போ போ.
நல்லதுக்கே இங்க காலம் கிடையாது. படா எப்படியே போய் தொலை.
ஃபோனை எடுக்கலாமா வேணாமா? எடுக்கலைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடு. எடுத்து பார்ப்போம். ஹலோ
ஆமா. ஐயோ அப்படிலாம் இல்லை, தப்பா எடுத்துக்காத தப்பா எடுத்துக்காத. எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பயப்படாத பயப்படாத, ஒன்றும் ஆகல, சும்மா லைட்டா அடிதான், வேற ஒன்றும் இல்லை. கல்யாணமா? ஆமாம் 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 ஆமாம். இந்த புண்ணு ஆறட்டும். சொல்கிறேன் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு சொல்லாமையா? சொல்கிறேன் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், அடியில் ஒன்றும் இல்லை, பயப்படாத, ஒன்றும் இல்லை. சரி சரி, கொஞ்சம் பேச முடியல, இப்போ தான் மாத்திரை போட்டேன். நான் அப்புறமா பேசவா? ஆ சரி. எப்படியோ பேசி சமாளிச்சாச்சு. இன்னும் ரெண்டு நாளைக்கு இந்த இம்சை இருக்காது. அதுக்குள்ள அந்த தமிழ் செல்வி கழுத்துல தாலியை கட்டிடுவோம். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிரும்.
அச்சோ அச்சோ அச்சோ, ஹோம்வொர்க் இன்னைக்கு எழுதியாச்சோ, மிஸ் வந்து அடிச்சிச்சோ, அச்சச்சோ. என்னது இது? இசை பள்ளிக்கூடத்துக்கு வரா வரமாட்டான்னு நினைச்சேன், அது ரொம்ப சோகமா வரா. ஏய் இசை, என்னடி பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்ட? ஆமாண்டி அக்ஷல், போடி, நானே சோகத்துல இருக்கேன். ஏண்டி இசை, நாளைக்கு மறுநாள் உங்க அக்கா கல்யாணம்ல, இன்னையில இருந்து லீவ் போடுறேன்னு சொன்ன மூணு நாளைக்கு அப்புறம் எதுக்கு வந்த? ஆமாண்டி அக்ஷல், நானும் அப்படிதான் நினைச்சேன். எங்க ஊர்ல இருந்து எல்லா பாப்பா குழந்தைலாம் வந்திருக்கு, விளையாடலாம் ஜாலியா எங்க அக்கா கூட இருக்கலாம் நினைச்சேன். கடைசியில எங்க ஆத்தா இன்னைக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு போயே ஆகணும், நாளையில இருந்து ரெண்டு நாள் லீவ் போட்டுக்கோ, மிஸ் திட்டுவாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுச்சு. ஐயோ சரி பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம். நீ வந்துட்டா எனக்கு போர் அடிக்காதுல. அடி பாவி போடி, எங்க அக்கா கூட இருக்கலாம்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? ஊர்ல இருந்து பசங்களாம் வந்திருக்காங்க, அவங்க கூட ஜாலியா விளையாடலாம்னு நினைச்சேன். எல்லா பிளானும் சொதப்பிருச்சு. போ, நானே கவலையா இருக்கேன். ஏண்டி ஏண்டி கவலைப்படுற? சரி நீ இவ்வளவு கவலைப்படுற, உனக்கு ஒரு ஐடியா தரவா? ஐடியாவா? என்ன அக்ஷால்? இப்ப மிஸ் வந்த உடனே நீ அப்படியே சோகமா மூஞ்சி வச்சுக்கோ. மிஸ் என்னன்னு கேட்பாங்க, அப்ப வயிறு வலிக்குது மிஸ் ரொம்ப அப்படின்னு சொன்னா உன்னை வீட்டுக்கு அமுச்சு வச்சிருவாங்கடி. என்னடி சொல்ற அக்ஷால், வீட்டுக்கு போனா ஆத்தா திட்டுமே. ஏய் இசை, வீட்டுக்கும் போய் என்னன்னே தெரியல ஆத்தா, வயிறு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் படுத்துரு, அப்புறம் சரியாயிடும், அப்புறம் நீ விளையாட போயிடலாம். எப்படி ஐடியா? ஏய் நிஜமாவாடி சொல்ற? ஆமாண்டி, மிஸ் வர நேரமாச்சு, நீ அப்படியே லைட்டா படுத்துரு. ஓகே ஓகேடி, மிஸ் கேட்டா சொல்லிரு. Good morning students. Akshal, பக்கத்துல யார் படுத்திருக்கிறது? மிஸ் இசைதான் மிஸ். பாவம், வந்ததுல இருந்து அவளுக்கு வயிறு வலியா தான் படுத்திருக்கா. அப்படியா? இசை எழுந்திரி. மிஸ் என்ன வயிறு வலியோ உனக்கு? ஆமா மிஸ். காலையில என்ன சாப்பிட்ட? பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் மிஸ். அது சாப்பிட்றப்ப வயிறு வலி தெரியலையோ, இப்போ வயிறு வலிக்குதோ? தெரியல மிஸ், பள்ளிக்கூடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வயிறு வலிக்குது மிஸ். உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். உங்க ஆத்தா ஃபோன் பண்ணிட்டாங்க, உங்க அக்காக்கு நாளைக்கு மறுநாள் கல்யாணமாமே, அதனால இன்னைக்கு நீ லீவ் போடணும்னு சொன்னியா, உன்னை வற்புறுத்தி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருப்பேன். அந்த இசைக்குட்டி ஏதாவது டிராமா ஆடுவா, அதனால எதுவும் நம்பாதீங்க, கட்டி போட்டு வகுப்புலேயே உட்கார வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால வயிறு வலிச்சாலும் சரி வாய் வலிச்சாலும் சரி உட்காரு, பள்ளியோட முடிஞ்சு வீட்டுக்கு போலாம். அடியே அக்ஷால், சும்மா இருந்த என்ன இப்படி பண்ண வச்சுட்டேடி. நான் என்னத்த கண்டேன், உங்க ஆத்தா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கன்னு. சரி உட்காரு, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கலாம். <laughs> செல்லாண்டி பொன்வண்டே.
வாக்கா, உள்ள வாக்கா.
வாங்க மதனி, கல்யாணம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
தலைக்கு மேல வேலை இருக்கு பொன்வண்டு, செஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தான் பந்தல் போட ஆள் வர சொன்னோம், வாழை மரம் கட்ட சொன்னோம். இங்கேயும் வர சொல்லியிருக்கேன் சரியா? இங்கேயும் பந்தல் போட்டு வாழை மரம் கட்டிடுவோம் சரியா?
சரிங்க மதனி.
அப்புறம் சுரேஷ் எப்படி இருக்கான் கூப்பிடு. இப்ப பரவாயில்லையா உடம்பு?
இப்ப பரவாயில்லக்கா. சுரேஷே சுரேஷே, அத்தை வந்திருக்காங்க வாப்பா. அத்தை வாங்க அத்தை.
இப்ப எப்படி இருக்கு சுரேஷ் உடம்பு? பரவாயில்லையா? முன்னைக்கு முகத்துல லைட்டா காயம் ஆறி இருக்கு போலயே, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஆமா மதனி, மருந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல, சரியாயிடும்.
ஏன் பொன்வண்டு கல்யாண மாப்பிள்ளை ஜாக்கிரதையா பாத்துக்க கூடாதா? இப்படி பண்ணி வச்சிருக்கியே.
அத்தை நாளைக்கு மறுநாள்லாம் சரியாயிடும், ஒன்றும் தெரியாது விடுங்க.
சரி சரி, நாளைக்கு சாயங்காலம் பொண்ணு அழைக்க வரணும் சரியா? அதனால நீ தட்டை எடுத்துட்டு போ, எங்க வீட்டுக்கு வந்துரு. பொண்ணு அழைச்சிட்டு அப்படியே நேரா மண்டபத்துக்கு போயிடுவான். என்ன சொல்ற?
சரிங்க மதனி, நான் ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை அழைச்சிட்டு போய் மண்டபத்தில் விட்டுட்டு அப்புறம் உங்க வீட்டுக்கு பொண்ணு அழைக்க வரேன். என்ன சொல்றீங்க?
சரி பொன்வண்டு, நான் சாயங்காலம் நல்ல நேரமா பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்றேன், அப்போ வந்துரு.
அப்புறம்க்கா என் மருமக என்ன பண்றா?
அவளா இந்த பையெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி வைக்க சொன்னேன், எல்லாம் ஒதுங்கி வச்சுட்டு கொஞ்சம் வீட்டு வேலை இருக்கு பார்த்துட்டு இருக்கா.
ஏன் மதனி என் மருமகளை இந்த வேலை வாங்குறீங்க? பாவம் இல்லையா அவ? நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி வேலையா செய்வா?
பின்ன யார் செய்வா? நான் ஒத்தாளா இருக்கேன், சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, அவங்களையும் பார்த்துக்கணும்ல. உன் மருமக நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீ வேலை வாங்காம உட்கார வச்சுக்கோ சரியா?
ஆமா, என் மருமகளை நான் தங்கமாக தான் தாங்குவேன். நான் எதுக்கு வேலை செய்ய சொல்ல போறேன்?
அடி பாவி மொட்டச்சி, ஒரு கதை அளக்கிறதுக்கும் ஒரு அளவு இல்ல, என்னெல்லாம் பேசுறா பாருங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா மாமியாவும் விடுற டைலாக் தான், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
சரி நான் அப்போ புறப்படுறேன், நாளைக்கு மறக்காம வந்துரு. அதுக்கு முன்னாடி நாளைக்கு நலுங்கு வச்சிரு, மொதல் நாள் நலுங்கு வைக்கலாம். நாளைக்கு வீட்டோட அவனுக்கு நலுங்கு வச்சிரு. நான் யார்ட்டையும் சொல்லலை நலுங்கு வைக்கலன்னு, வீட்டில் தெரிஞ்சால் திட்டுவாங்க. அதனால நீ நாளைக்கு காலைல எந்திரிச்சோன்னா அவனை குளிச்சுட்டு நலுங்கு வச்சு விட்டுரு, சாயங்காலம் பொண்ணு அழைக்க வந்துரு. என்ன சொல்கிற?
சரிங்க மதனி, அப்படியே பண்ணிடுவோம்.
அப்புறம் தாலி கூரை புடவெல்லாம் உன்கிட்ட தான் இருக்கு, மறக்காம எடுத்து வச்சுக்கோ சரியா? மண்டபத்துக்கு போறப்ப.
சரிங்க மதனி.
சரி அப்ப நான் வரவா? ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
ஏண்டி மொட்டச்சி, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அளந்து விடுறடி மருமகளை தாங்க போறேன்னு.
ஆ, உன் மருமகளை தாங்கணுமாக்கும் போயா.
ஹலோ, நான் தாண்டி லதா பேசுறேன். ஜாக்கெட் தச்சிட்டியா? இன்னும் தைக்கலையா? ஏண்டி நாளைக்கு கல்யாணம்னு சொன்னேன்ல, பொண்ணு ஜாக்கெட் மட்டும் தச்சிருக்கியா? பொண்ணு மட்டும்தான் ஜாக்கெட் போடுமா, நாங்களாம் போட மாட்டோமா? ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருக்காதடி. நாளைக்கு சாயங்காலம் மண்டபத்துக்கு புறப்படணும், அதுக்குள்ள ஜாக்கெட் வேணும், கொண்டு வந்து கொடுத்துட்றியா? சரி சரி, மறந்துடாத, நாளைக்கு மதியத்துக்குள்ள கொடுத்துடு. சரி நான் அப்ப வச்சிடுறேன். ஏண்டி லதா, இன்னும் உன் ஜாக்கெட் தச்சு முடிக்கலையா? இல்லத்தா, பொண்ணு ஜாக்கெட்டை இப்பதான் தச்சு முடிச்சிருக்காளாம், நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள தச்சு கொடுத்துறேன்னு சொல்றா. ஜாக்கெட்டுக்கு எவ்வளோடி கூலி? முன்னூத்தம்பது ரூபா லைனிங்கோட. அடியாத்தி, ஜாக்கெட்டுக்கு.
கூலியே முன்னூத்தம்பது ரூபாவா? இது என்ன கூத்தா இருக்கு? ஐயோ அத்தை, இது என்ன உங்க காலமா? இந்த காலத்துல எல்லா விலைவாசியும் கூடிருச்சு. அடி போங்கடி, அந்த காலத்துல நாங்க ஜாக்கெட்டே போட மாட்டோம். நீங்க தான் இப்ப ஜாக்கெட்டு, ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டு, வீடு கட்டின ஜாக்கெட்டு டிசைன் டிசைனா போடுறீங்க. அத்தை, இதுவே கம்மி. இன்னும் மெட்ராஸ்ல எல்லாம் போய் பாருங்க, ஜாக்கெட்டுக்கே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து தைக்கிறாங்க. ஒரு நாள் கூத்துக்கு அம்பிட்டு வேலை தேவையாடி? என்ன உலகம் போய்கிட்டு இருக்கோம், ஒண்ணும் புரியல. சரி சத்த, சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வா, நெஞ்சு எரிச்சலா இருக்கு. சரித்த, ஆசையா இருக்குன்னு ரெண்டு பூரியை சாப்பிட்டு விட்டேன், அது நெஞ்சு எது கழிச்சிட்டே இருக்கு. மேடம், வீட்ல யாராவது இருக்கீங்களா? அட யார் அது? பாப்பா யார் வேணும்? ஊருக்கு புதுசு மாதிரி தெரியுதே, ஒண்ணு பார்த்ததே இல்லையே. யார் வேணும் பாப்பா? பாட்டி, நான் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன். நான் மெகந்தி ஆர்டிஸ்ட். என்னது மண்டி ஆர்டிஸ்டா? பாட்டி, அது மெகந்தி ஆர்டிஸ்ட். நீ சொல்றது ஒண்ணு விளங்கல, அப்படின்னா என்ன? இது தமிழ்ச்செல்வி வீடு தானே? ஆமா ஆமா, இரு சத்த கூப்பிடுறேன். ஏ லதா, லதா. என்னத்த? இந்த இந்த புள்ள எங்க இருந்தோ வந்திருக்கான், ஒண்ணும் அது சொல்றது விளங்கல, என்னன்னு கேளு. யார் பாப்பா நீ? ஆண்டி, இது தமிழ்ச்செல்வி வீடு தானே? ஆமா பாப்பா, என் பொண்ணுதான். தமிழ்ச்செல்விக்கு கல்யாணமாவே, அதான் அவங்களுக்கு மெகந்தி வைக்கலான்னு வந்திருக்கேன் மெட்ராஸ்ல இருந்து. மகந்தியா? ஓ, மருதாணியா? ஆமா ஆண்டி, சுரேஷுங்கிறவர் தான் புக் பண்ணியிருந்தாரு. நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன். அப்படியா, சுரேஷ் சொல்லி வந்திருக்கியா? சரி இரு சத்த, என் பொண்ணை கூப்பிடுறேன். தமிழே, தமிழே. சொல்லாத்தா. இந்த இந்த பொண்ணு உனக்கு மருதாணி வைக்க சென்னையில இருந்து வந்திருக்கான். உன் பேர் என்ன பாப்பா? என் பேர் ரிஷ்மிதா ஆண்டி. ஆ, ரிஷ்மிதாவா, மருதாணி வைக்க வந்திருக்கான். வச்சு விட சொல்லவா? ஆத்தா, அதெல்லாம் எதுக்கு, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல, இதுல மருதாணி ஒண்ணுதான். வேணாத்தா அதெல்லாம். என்ன இப்படி சொல்றாங்க? சுரேஷுங்கிறவர் தான் எனக்கு புக் பண்ணியிருந்தாரு, தமிழ் செல்விங்கிறவங்களுக்கு மருதாணி வைக்கணும்னு. ஆமா ரிஷ்மிதா, சுரேஷ் என் மாப்பிள்ளை தான், என் பொண்ணை கட்டிக்க போறவன் தான், என் தம்பி பையன் தான். சரி சரி, எம்புட்டு இதுக்கு? ஆண்டி, இது சுரேஷ்ங்கிறவர் பே பண்ணிட்டாரு, மொத்தம் ஃபைவ் தௌசண்ட். என்ன ரிஷ்மிதா சொல்ற, ஐயாயிரம் ரூபாவா? ஆமா ஆண்டி, ஃபுல் ஹேண்டுக்கு வைப்போம், ரெண்டு சைடும் காலுக்கும் வைப்போம். அது இல்லாம நான் சென்னையில இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கேன்ல, அதனால தான். ஏ தமிழே, அந்த பிள்ளை ரிஷ்மிதா சென்னையில இருந்து வந்திருக்குடி மருதாணி வைக்க, வச்சுக்கடி. அது சுரேஷ் காசு கொடுத்துட்டானா, எதுக்கு இப்படி பண்ற? அடியே, தாலி கட்டும் போது வெறும் கையா இருக்க கூடாது, மருதாணி இருக்கணும்டி. அத்தா, அதுக்கு நான் மருதாணி அடைச்சு வச்சுக்கிறேன், இதெல்லாம் எனக்கு வேணாம், இதெல்லாம் வச்சு எனக்கு பழக்கமும் இல்ல. தமிழ்ச்செல்வி, ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் நல்லா வைப்பேன், உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல வைக்கிறேன், நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. ரிஷ்மிதா, அவ வருவா, நீங்க வச்சு விடுங்க. ஏய் தமிழே, சுரேஷ் தான் காசு கட்டியிருக்கான், வர சொல்லியிருக்கான், அவ்வளவு தூரத்துல இருந்து அந்த பிள்ளை வந்திருக்குல்ல நமக்காக, போய் வச்சுக்கோ, போ உள்ள போய் வச்சுக்கோங்க போங்க. சரி ஆத்தா, நம்ம வீட்ல நம்ம சொல்றதை யாரு கேக்குறா? ரிஷ்மிதா, நீ உள்ள ரூம்ல போய் வச்சுக்கிடுமா. ஆ சரிங்க ஆண்டி. தமிழ்செல்வி, கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோங்க, கை நீட்டிக்கோங்க. ஆ ஓகேங்க. தமிழ்செல்வி, எந்த மாதிரி டிசைன் வேணும்னு சொல்லுங்க, அதே மாதிரி நான் போடுவேன். இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது, எப்படி வேணா போடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியா, சரி, நல்ல டிசைனாக நானே போட்டுடுறேன். ஆ சரிங்க, நல்லா கையை விரிச்சு வச்சுக்கோங்க. ஆ சரிங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்களா? ஆமாம் தமிழ்செல்வி, ஒன் வீக்குக்கு முன்னாடியே சுரேஷ் என்னை புக் பண்ணிட்டாரு, இங்கே வர சொல்லியா சொல்லிட்டாரு, அதான்.
சுரேஷ் உங்க மாமா பையனா? ஆ ஆமாங்க. பரவாயில்ல, உங்க மாமா பையன் கூட கல்யாணம் நடக்குது, ரொம்ப சந்தோஷம். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். என்னை பத்தி யாருக்கும் தெரியாது, தெரிஞ்ச அம்பிட்டு தான். தமிழ்செல்வி, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா? ஆ கேளுங்க. இல்லை, நான் நிறைய பிரைட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கேன், நிறையா பொண்ணுங்களுக்கு மெஹந்தி போட்டிருக்கேன். அவங்களாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப சந்தோஷமா, அக்கா இந்த டிசைன் போடுங்க, சிஸ்டர் இந்த டிசைன் போடுங்க, இந்த பேர் எழுதுங்க, அதை எழுதுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மருதாணி போடுறத ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. ஆனால் உங்கள் முகத்தில் அந்த சந்தோஷமே இல்லையே, ஏதாவது பிரச்சனையா? என்ன சொல்கிறது, உங்ககிட்ட சொன்னால் மட்டும் என்ன நடக்க போகுது? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஏங்க, நானும் உங்கள் வயசு பொண்ணு தான், எனக்கு தெரியாதா? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா மருதாணிங்கிறது பெரிய விஷயம். அது கை நிறைய போட்டு அது சவக்குமா சவக்காதாங்கிற ஒரு பயத்தில் அது கழுவும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த முகத்தில் இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆனால் உங்கள் முகத்தில் கல்யாணங்கிற சந்தோஷமே இல்லையே. உங்களுக்கு கூட என்னை பற்றி புரிஞ்சிருக்கு, என்ன பண்ணுறது? இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு போட்டு பழக்கம் இல்லையா, அதனால தான் எனக்கு இதை பற்றி தெரியாது. அப்படியா? ஓகே ஓகே, நான் போடுறேன் பாருங்க, நல்ல டிசைனாக இருக்கும். தமிழ்செல்வி, டிசைன் பிடிச்சிருக்கான்னு பாருங்க. சூப்பராக இருக்குங்க, நிஜமாவே நல்லா போட்டிருக்கீங்க. Thank you. அந்த கையும் காட்டுங்க. ஐயோ நிஜமா ரொம்ப அழகா இருக்கு நீங்க போட்டது. காலையும் காட்டுங்க, காலுக்கும் போட்டு விட்டா? ஐயோ அதெல்லாம் வேணாம், கைக்கு போட்டதே பெரிய விஷயம், நான் அதெல்லாம் விரும்ப மாட்டேங்க. பரவாயில்ல, இதுவே சூப்பரா இருக்கு, போதும், காலுக்கெல்லாம் வேணாம்.
என்ன பாப்பா ரிஷ்மிதா போட்டியா?
ஆ போட்டேன் ஆண்டி, பாருங்க.
ஐயோ எம்புட்டு அழகா இருக்கு, என் மவ கையாது. ஐயோ சூப்பரா இருக்கு பாப்பா.
Thanks aunty.
நிஜமா ரிஷ்மிதா, ஐயா குடுக்கறோமேன்னு யோசிச்சேன், ஆனா எவ்வளவு அழகா போட்டிருக்க, இதுக்காகவே கொடுக்கலாம். தமிழ் செல்வி நல்லா இருக்குல்ல?
ஆமா அத்தா, நல்லா இருக்கு.
சரி ரிஷ்மிதா, நல்லா சவக்கும்ல, அழகா போட்டிருக்க, சவக்கலன்னா ஒன்னும் தெரியாது.
ஆண்டி அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா செக்கச்சவேன்னு சவக்கும் பாருங்களேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா.
தமிழ்செல்வி நல்லா காயட்டும், உடனே எடுத்துறாதீங்க, நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ரிமூவ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ரிஷ்மிதா, thank you. அப்போ நான் வரேன் ஆண்டி.
சரி ரிஷ்மிதா, சாப்பிட்டு போறியா?
இல்லை ஆண்டி, ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு, கரெக்டாக பொறுக்கும் நான் போகிறதுக்கு. நான் ஹோட்டலில் எதுவும் சாப்பிட்டுக்கிறேன், நான் வரேன். தமிழ்செல்வி, ஹாப்பி மேரிட் லைஃப், கவலைப்படாதீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு நல்ல லைஃபாக கிடைக்கும். ஆ thanks Rishmitha.
Tamil அம்புட்டு அழகா இருக்குடி உன் கை பார்க்க சக்கச்சவேன்னு. சரி சரி கழுவிராத, அந்த பிள்ளை சொல்லிட்டு போச்சுல, நல்லா காயட்டும், அப்பதான் சக்கச்சவேர்னு இருக்கும் உன் கை. ஆ மணமேடையில பாக்குறப்ப அம்புட்டு அழகா இருக்கும்.
ஆ சரி ஆத்தா.
முதுகு எதுவும் அரிக்கிற மாதிரி இருந்தா சொரிஞ்சிடாத, ஆத்தா கூப்பிடு வரேன். பசிக்கிற மாதிரி இருந்தா சொல்லு, ஆத்தா வந்து சோறு போடுறேன், சரியா? உட்காந்துரு வாரேன். கழுவிராதடி, நல்லா சவக்கட்டும்.
ஆத்தா, கை மட்டும் சவந்து என்ன பிரயோஜனம், என் வாழ்க்கை இருட்டாக போகுது.
என்ன நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப இந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க. பாட்டி எத்தனை பூரி சாப்பிட்டதாக சொன்னாங்க? மறுபடியும் சொல்றேன், பாட்டி எத்தனை பூரி சாப்பிட்டதாக சொன்னாங்க?
உடனே சரியான பதில் அனுப்புங்க. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட இருக்கலாம். நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்டா வரலாம். மொதல் மூணு பேர் தான் வர முடியும். அதனால சீக்கிரமா பதில் அனுப்புங்க. நண்பர்களே, பதிலோட சேர்த்து உங்க பேரையும் அனுப்புங்க மறக்காம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்காக ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ரெண்டு பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. சரி, நாளைக்கு பார்க்கலாமா? பாய், லவ் you all.